கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த பரிசுத்தமான நல்ல நாளின் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதற்காக கர்த்தர் தன் தன்னத்துடைய கிருபைக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் நம்முடைய கடந்து வருகிறது. அது வெறுமையாய் கடந்து போவதில்லை என்று பார்க்கிறோம். அந்த வசனம் நம் கால தீபம் நம் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அது நம்மளை வழிநடத்தி கொண்டே இருக்கிறது. தினமொரு லோகோஸ் வார்த்தையிலே கர்த்தர் கொடுத்த அந்த வாக்கியம் இன்னைக்கு 1 சாமுவேல் புத்தகம் 2வது அதிகாரம் 8வது வசனம். அவர் சிறியவனை புழுதிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர் சிறியவனை புழுதிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் என்று பார்க்கிறோம். சிறுமைப்பட்டவர்கள், எளிமையானவர்களை அவர்தான் கர்த்தர் தேடி வந்தார். அவர்தான் கர்த்தர் கண்ணோக்குகிறார். அவர்தான் கர்த்தர் அழைக்கிறார். ஆண்டவருடைய சீசரெல்லாம் பாருங்க, அவர்கள் மீன் பிடித்தவர்களாக இருந்தார்கள், வரி வசிப்பவர்களாக இருந்தார்கள், மற்றவர்களால் புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள், ஏளனமாக நினைத்தவர்களாக இருந்தார்கள். அவள்தான் தேடி போய் கர்த்தர் எல்லாரையும் அழைத்தார். என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷர் பிடிப்பவர்களாக்குவேன் என்று ஆண்டவர் எளிமையும் சிறுமையானவர்களை அழைக்கிறார். இந்த வார்த்தை அன்னாள் குறித்து பார்க்கிறோம். அன்னாளுக்கு பிள்ளை இல்லாது இருக்கிறது. ஆனால் அவருடைய புருஷனுக்கு இன்னொரு மனைவி இருக்கிறாள். அவளுக்கு பிள்ளை இருக்கிறது. அவள் இவளை ஏளனமாக நினைக்கிறாள். இவள் மனம் நொந்து போகிறாள். எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறேனே, எளிமையாக கேவலமாக நினைக்கப்படுகிறேனே என்று நினைக்கும் போது ஆண்டவரிடத்திலே அவள் ஒரு விண்ணப்பம் செய்கிறாள். இந்த பிள்ளை நான் உனக்காக ஒப்புக் கொடுக்கிறேன். இவன் உயிரெடுக்கும் நாளெல்லாம் அவன் நசரேயன் எண்ணப்படுவான், சவரங்கத்தி அவன் தலைமையில் படுவதில்லை என்று ஒரு விண்ணப்பம் பண்ணும்போது கர்த்தர் அவள் நினைத்தருளி ஒரு மகனை கொடுக்கிறார். அவன் பேர் சாமுவேல் என்று பெயர் வைக்கிறார். அப்போது ஆண்டு துதித்து பாடின துதித்து சொன்ன இந்த வார்த்தை தான் இது. எளியவனை கர்த்தர் உயர்த்துகிறவர், சிறுமைப்பட்டவனை கர்த்தர் உயர்த்துகிற வல்லமாய் இருக்கிறார். சிறியவனை புழுதிலிருந்து உயர்த்து ஒன்றுக்கும் உதவாது என்று சொல்லப்படுகிற அந்த புழுதி, ஒரு குப்பை, ஒரு வேஸ்டான ஒரு பொருள், அது யாருக்கும் உபயோகம் இல்லாதது. அதை அதிலிருந்து உயர்த்தி கர்த்தர் மென்மேலும் ராஜாக்களோட உட்கார பண்ணுகிற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இவள் எல்லாரும் ஒதுக்கப்பட்டவர்களாக இருந்தால், ஆனாலும் பாருங்க, அவளுக்கு பிறந்த அந்த சாமுவேல் தான் இஸ்ரவேல் ராஜாவான சவுலை தாவீதெல்லாம் அபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு வல்லமையான மிகப்பெரிய தீர்க்கதரிசியாக ஆகிறார். அன்னாள் சொல்றாள், எளியவனை புழுதிலிருந்து உயர்த்துகிறவர், சிறியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவர். தாவீதை பாருங்க, இந்த சாமுவேல் அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த சாமுவேல் சவுல் பாருங்க, அவர் என்ன சொல்ல தெரியுமா? இந்த சவுலை உண்டாக்குன சவுலை நான் ராஜாவை அபிஷேகம் பண்ணப்பட்டது எனக்கு மன வேதனையா இருக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, அதனால நீ வேற ஒரு ராஜாவை உருவாக்கு, வேற ஒரு ராஜாவை உண்டாக்கு என்று சொல்லும்போது அவர் தாவீதை தேர்ந்தெடுக்கிறார். இந்த தாவீது ஆடு மேய்த்து கொண்டா இருந்தான்.
எல்லாராலும் ஒதுக்கப்பட்டவனான், புறக்கணிப்பட்டவனா இருந்தான். அவனுடைய போர் வீரர்களாக இருந்த அவனுடைய அண்ணன்கள் எல்லாம் அவர்கள் தான் ராஜாவாகல என்று சாமுவேல் நினைத்தார். ஆனால் அவர் எல்லாவற்றையும் கர்த்தர் ஒதுக்கி தள்ளினார். எளிமையானவனை சிறுமையானவனை இருந்தார் இந்த தாவீது கர்த்தர் இஸ்ரவேல் தேசத்திற்கு சவுலுக்கு எதிராக கர்த்தர் உயர்த்தி வைத்தார். இவன்தான் நான் தேர்ந்தெடுத்தேன், அவனை அபிஷேகம் பண்ணு. சாமுவேல் அவனை அபிஷேகம் பண்ணினார். ஒரு சமயம் இந்த தாவீது இந்த கோலியாத்தை கொன்றபோது சவுல் அவன் மேல் மிகவும் கோபமடைகிறான். அவன் மேலே அவன் உயிரோடு இருக்க நாள் வரைக்கும் அவன் சத்துருவா இருந்தான் என்று பார்க்கிறோம். எப்படியாவது பெலிஸ்தர் கையில் அவன் ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும், அவன் கொல்லப்பட வேண்டும் என்று நினைக்கிறான். அவன் பையன் யோனத்தான் மூலமாக மற்றவர்கள் மூலமாக அவன் பேசி எப்படியாவது கொல்லப்பட வேண்டும் நினைத்தான். ஆனால் பாருங்க, அந்த யோனத்தான் அவன் மேலே உயிராக இருந்தான். எப்படியாவது நம்முடைய பொண்ணு அவன் கொடுத்துடணும், எப்படியா மருமகளை ஆக்க நின்று அவனுடைய ஊழியக்காரத்தில் போய் அவன் சொல்லும்போது அவன் சொல்றான், நான் அற்பமாக எண்ணப்பட்டிருக்கிறேன், நான் எளிமையானவன், நான் சிறுமையானவன், எனக்கு எப்படி ஒரு ராஜாவுக்கு மருமகனாய் நான் ஆக முடியுமா? ஆனாலும் அப்படி சொன்னவன் தான் கர்த்தர் உயர்த்தி வைத்தார். சவுலே ஒரு டைம் தாவீது சொல்றான், நீ மென்மேலும் பலப்படுவாய், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சவுலே தாவீதை சொல்வதை பார்க்கிறோம். இவன் ஓடி ஒளிகிறான், சவுல் எங்கே நம்ம கொண்டு விடான் என்று. ஆனாலும் சவுல் கடைசியிலே அவன் தற்கொலைக்கு சென்று மரித்து போனான் என்று பார்க்கிறோம். ஆண்டவருக்கு பிள்ளைகள் விரோதமாக யார் எழும்பினாலும் அவர்கள் நிர்மூலமாக்கப்படுவார்கள். நீங்கள் இன்றைக்கு கூட எல்லாராலும் ஒதுக்கப்பட்டிருக்கிறேன், புறக்கணிக்கப்பட்டிருக்கிறேன், வசதி இல்லை, வாய்ப்பில்லை என்று எல்லாரும் என்னை ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த ஊரில் வசதி இருக்கிறார்கள் தான் அவர்கள் பெருசாக நினைக்கிறாங்க, நினைக்க மாட்டாங்க. எனக்கு வசதி இல்லை, நல்ல வீடு வாசல் இல்லை என்று நினைக்காதீங்க. நீங்கள் குப்பையில் இருந்தாலும் உங்களை தூக்கி பிரபுக்களுடைய உட்கார பண்ணுகிறவர், ராஜாக்களை ஏற்படுத்துகிற ஒரு வல்லமை உள்ள தேவன். தாவீதை பாருங்க, அப்படிதான் அவன் ஆடு மேய்த்து கொண்ட ஒரு மனுஷன், அவன் ஒரு பயிற்சி பெறாதவன், யுத்தம் செய்வதற்கு ஒரு பயிற்சி பெறாதவன், கோலியாத்தை போன்ற ஒரு மிகப்பெரிய பலசாலியான ஒரு கோலியாத் என்ற ராட்சசனையே கொல்வதற்கான ஒரு வல்லமை கர்த்தர் கொடுத்தார். அவனை பார்த்து ஒரு சாதாரண ஒரு மனுஷன் நினைத்தான் கோலியாத், இவன் சின்ன பையனா இருக்கிறானே, நீ எதற்குப்பா இங்க வந்தாய் என்று. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன். சவுலும் அவனுடைய சேனைகளும் கூட இந்த கோலியாத்தை பார்த்து பயந்து கொண்டு நின்றார்கள். ஆனால் தாவீதோ முன்னே சென்றான். குதிரை போல முன்னாடி சென்று அவனை வெட்டி வீழ்த்தினான் என்று பார்க்கிறோம். எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டவன், எல்லாரும் ஒதுக்கப்பட்டவன், ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த மனுஷனை கர்த்தர் உயர்த்தி வைத்தார். எளிமையும் சிறுமையாக நான் எண்ணப்பட்டிருக்கிறேன், ராஜாவுக்கு மருமகன் ஆக முடியுமா என்று சொன்னவன் இந்த தேசத்திற்கே ராஜாவா ஆனான். கர்த்தர் யோசேப்போடே இருந்தார் என்று பார்க்கிறோம். யோசேப்பு அப்படிதான் எல்லாம் ஒதுக்கினார்கள்.
அவனுடைய அண்ணன்மார்களே அவனை ஒதுக்கினார்கள், அவனை குழியில போட்டார்கள், கொன்று போட வேண்டும் என்று நினைத்தார்கள். அவனை எகிப்தில் அடிமை விற்கப்பட்டான். அங்கே போத்திபார் வீட்டிலே அவன் பார்த்தீங்கன்னா அவனுடைய மனைவி நிமித்தமாக அவன் ஜெயிலுக்கு போறான், சிறைச்சாலை போகிறான். அங்கேயும் கர்த்தர் உயர்த்தி வைத்தார். அந்த ராஜாவுக்கு அடுத்தபடியான ஒரு ஸ்தானத்தை கர்த்தர் கொடுத்தார். கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். அவன் செய்த எல்லாத்தையும் கர்த்தர் வாய்க்கச் செய்தார். அவன் எளிமையாய் நினைத்த அவனுடைய சகோதரர்கள் அவனை கடைசியிலே வணங்குகிறார்கள். இவன் பாருங்க, அந்த தாவீதை போல யோசேப்பை போல எல்லாரும் புறக்கணிக்கப்பட்டவர்களா நாம் இருந்தாலும் கூட கர்த்தர் நம்மளை உயர்த்தி வைக்கிற ஒரு வல்லமையுடைய தேவன். ராஜாவாய் உயர்த்தினார், ராஜா அடுத்த ஸ்தானத்தை உயர்த்தினார். அது போல நம்மளையும் உயர்த்த வல்லமையுள்ளவராக இருக்கிறார். எதற்கும் கலங்காதீங்க, விசுவாசமா இருங்க. ஆண்டவரே, நான் இப்படி இருக்கிறேனே, எல்லாரும் என்னை குப்பையா நினைக்கிறார்களே, எல்லாம் புனித நினைக்கிறார்களே, நான் எதற்கும் உதவாதான் இருக்கிறேன் என்று நினைக்காதீர்கள். கர்த்தர் தம்முடைய கையில இருக்கிற அவருடைய களிமண் போல நம்மளை வளைந்து கொண்டிருக்கிறார். ஒரு களிமண்ணானது ஒரு மண்ணான எதற்கு உதவாம இருக்கும். ஆனால் கர்த்தர் தம்முடைய கரத்திலே அந்த மண்ணை எடுத்து குயவன் போல நம்மை உருவாக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அதை எப்படி செதுக்க வேண்டும், எப்படி வழிநடத்த வேண்டும் என்று அவருக்கு தெரியும். நிச்சயமாக அப்படியான ஒரு வல்லமை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். எளிமையாக நீங்கள் இருக்கிறீர்களா? சிறுமைப்பட்டு நினைக்கிறீர்களா? சிறுமைப்பட்டவர்களை கர்த்தர் ஒருபோதும் மறப்பதில்லை. எளிமையோட கண்ணீரை கர்த்தர் காண்கிற தேவனாக இருக்கிறார். அவர் நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை என்று பார்க்கிறோம். இன்றைக்கு கூட கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு வல்லமையுள்ள ஒரு கிருபை, ஒரு கிரியை உங்களுக்கு தருவார் என்று விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, சிறியவனை புழுவிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் உயர்த்துகிற நீர் அப்பா, எங்களை எப்படி உயர்த்த கிருபைக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் எப்படி ஆசீர்வதிக்க இருக்கிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிற தகப்பனே. ஒரு பேரா தொட்டு ஆசீர்வதி தகப்பன். ஆமென். சிறியவனை எளிமையானவனை குப்பையிலிருந்து புழுவிலிருந்து உயர்த்துகிற கர்த்தர் இன்றைக்கும் உங்களை எப்படி உயர்த்த வல்லமையுள்ளவராக இருக்கிறார். விசுவாசத்துடங்க. கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
விலகாதிருக்கும் என் இயலாமையில் நீர் செயல்படுவீர். உம் கரம் என்னை விலகாதிருக்கும். மலைகளை பெயர்ப்பீரென்றால் என் தடைகள்.